Edappadi Palanisamy அவர்கள் ஒரு சில விஷயங்கள் பேசுறாரு அப்படின்னா அதுல சவுக்கு சங்கருடைய சில வார்த்தைகள் இருக்கும் அந்த லெட்டர்ல, அவ்வளவுதான். இல்லைங்க எங்க தலைவர் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை அப்படின்றத அவங்க சொல்லட்டும், அதற்கான ஆதாரத்தோட நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். Savukku Shankar அவர்கள் ஏடிஎம்கேவை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணி இப்போ க்ரஷ் பண்ணி தூக்கி போட்டாரு. இப்போ நீங்க வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுவீங்க அப்படின்னா ஏடிஎம்கே எப்படி காசு கொடுக்கணும் இவருக்கு? நல்லா பேசணும்ல, நீங்க தான் மாஸ் லீடரு, நீங்க தான் கேப்பபிளான லீடரு, இந்தியாவே வந்து உங்களை தான் நாம நம்புது, உங்களை தான் திரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாதானே நல்லா பேசுறான் இப்ப இன்னும் சேர்த்து கொடுப்பா அப்படின்வாங்க.
திரும்பி பார்க்குது.
பாதம் தாங்கி பழனிசாமி அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து அடிமை எடப்பாடி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. போட்டோ மார்க் பண்ணி மீம்லாம் போட்டிருக்கிறாரு. அதுவும் Savukku Shankar தான் வந்து பண்ணாரு. அதே Savukku Shankar தான் இப்போ வந்து எடப்பாடி என்னும் ஆளுமைன்னு பேசுறதும் அதே Savukku Shankar தான்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் வந்து எப்படி சவுக்கு சங்கரா ஐடியா கொடுத்தாரா, இல்லை உண்மையிலே எடப்பாடி அவர்களா தேர்ந்தெடுத்தாரா, எப்படி அது?
Savukku Shankar அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லி நீங்க ஒரு பிடிஆர் ஆடியோ ரிலீஸ் பண்ணது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா Savukku Shankar அவர்கள் அவர் கைக்கு அவர்கிட்ட ஒரு நபர் கொடுத்தா அது ரிலீஸ் பண்ண ஒரு ஆடியோ தான் அது.
கொடுத்த சோர்ஸ்
Savukku Shankar என்ன கணித்தாரோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடந்தது.
இன்னமும் நம்புது இப்ப Savukku Shankar அவர்களை.
இன்னுமே நான் சொல்றது வந்து 2 நாள் முன்பு கூட ஒரு அதிமுக சார்பா ஒரு மனு போட்டு பார்த்துருக்காங்க.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
கிங் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் savukku media CEO Savukku சங்கரோட பணியாற்றிய திரு பிரதீப் அவர்கள். வணக்கம் பிரதீப், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன புன்னகையோட வந்திருக்கீங்க?
எல்லா தேர்தல் தான், வேற என்ன?
ஒருவேளை சவுக்கு சங்கருடைய இந்த தேர்தல் வியூகம் வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்ல வரீங்களா? அப்படி
நிச்சயம் தப்பாயிடுச்சு. அதிமுக வந்து அவர் ஒரு வீடியோலயே சொல்லியிருந்தாரு, நீங்க கூட பார்த்துருக்கலாம் அந்த ஒரு வீடியோவை.
கம்பல்சரி 20, 22
20 சீட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, 20 நம்பர்னு சொல்லியிருப்பாரு, 20 நம்பர் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதற்கு லியோ அவர்கள் சொல்லியிருப்பாரு, நான் கூட நிறைய பேர்கிட்ட பேசினேன் 22ன்னு சொன்னாங்க அப்படின்னு. ஆனால் கடைசி பார்த்தா மூணாவது இடத்துக்கு போகிற அளவுக்கு அதிமுகவுடைய ஒரு வீழ்ச்சி அப்படின்றது வந்து நடந்திருக்கு. Savukku Shankar என்ன கணித்தாரோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடந்திருக்கு.
இல்லை, ஆரம்பத்தில் வந்து அதிமுக கள வியூக அமைப்பாளராக Savukku Shankar இருந்தார். அது வந்து தப்பாயிருச்சா எப்படி அவருடைய, அதாவது அதிமுக பொறுத்தளவு தப்பாயிருச்சா இவரை நியமிச்சது?
அதிமுக சார்பாக இவர் அஃபிஷியலா வந்து இவர் எங்கேயுமே வந்து சொல்லலை. நாங்கள் வந்து இவர் அஃபிஷியலா வந்து நாங்கள் இவரை அதுக்கு இல்லை கரெக்ட், ரேஞ்ச் ரோவர் எடுத்துட்டு போயிருந்தாரு.
இல்லை, மாநாடு நடக்கும் போதெல்லாம் நேரடியாக அங்கே போனார், அது எந்த கார் எடுத்துகிட்டு போனாருன்னு தெரியும்.
அதற்கு அது அவர் என்ன ரீசன் அதுக்கு சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி ஒரு கட்சி பல ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு மாநாட்டை நடத்துறாங்க. நான் வந்து savukku media அப்படின்ற ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறேன், அது ஃபீல்டு விசிட்டுக்காக நான் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. உண்மையாவே இவர் வந்து அந்த ஒரு ஃபீல்டு விசிட்டுக்காக இவர் போற நபரா இருந்தாருன்னா, அதுக்கடுத்து திமுகவும் வந்து இளைஞரணி மாநாடு அவங்க சேலம்ல நடத்தினாங்க, அதுக்கும் போய் பார்த்துருக்கலாம், ஃபீல்டு விசிட் எடுத்திருக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன் மோடி அவர்களே அவ்வப்போது வராரு, சென்னைக்கு வராரு, இல்லை கோயம்புத்தூருக்கு வராரு, அங்கேயும் போயிட்டு ஃபீல்டு விசிட் பண்ணியிருக்கலாம்ல. ஆனா இவர் அதிமுகவுக்கு மட்டும் போனாரு அப்படின்னா தெளிவா தெரியுது இவர் அதிமுகவுக்கு தான் வேலை பார்த்தாரு அப்படின்றது. ஆனா இது அதிமுக எங்கேயும் அஃபிஷியலா அவங்க சொல்லலை, நாங்க சவுக்கு சங்கரை வந்து எங்களுக்கு ஒர்க் பண்றதுக்கு நாங்க நியமனம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்க எங்கேயுமே சொல்லலை.
ஆனா இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு.
கிளியரா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ savukku shankar அவர்கள் உள்ள இருக்கிறாரு, அவரை வந்து உதவி பண்றது எல்லாமே யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய வழக்கறிஞர் அணி. அவங்க தான் வந்து தினமும் போறாங்க, அவரை சிறையில சந்திக்கிறாங்க, வராங்க. டெய்லி அவரை மனு போட்டு பாக்குறதுல இருந்து அவருக்கு வழக்குக்கான அந்த செலவுல இருந்து எல்லாமே பாத்துக்கிறது அதிமுக தான் வந்து பாத்துட்டு இருக்கிறாங்க.
இன்னமும் நம்புது இப்ப சவுக்கு சங்கர் அவர்களை.
இன்னுமே நான் சொல்றது வந்து 2 நாள் முன்பு கூட அவர் அதிமுக சார்பா அவரை மனு போட்டு பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு பாண்டிங்ல இருக்கிறாரு அதிமுக கூட.
நேற்று கள நிலவரப்படி அதுக்கப்புறம் இன்னமும் நம்புவாங்களா எப்படி சவுக்கு சங்கரை அதிமுக?
இப்போ அந்த ஒரு இது அப்படின்றது ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவர் ஆரம்பத்துல இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாமக வந்து அதிமுக கூட்டணியில வந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் ஒண்ணு உருவாக்கி வச்சிருந்தாரு. ஆனா அது அப்போவே வந்து உடஞ்சிருச்சு தேர்தல் நெருக்கத்துல. அப்பவே இவர் மேல ஒரு சில அதிருப்தியில தான் இருந்தாங்க. இருந்தாலும் ஓகே, ஆளும் கட்சியுடைய தவறுகளை வந்து எடுத்து சுட்டி காட்டி அந்த வாக்குகளை வந்து எதிர்கட்சிக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து விழ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு யுக்திகளை வந்து கையில் எடுத்தாரு. அதுவும் வந்து இப்போ ஃபெயிலியர்ல தான் முடிஞ்சிருக்கு. யாருமே எதிர்பார்க்கல திமுக வந்து 40க்கு 40 ஜெயிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க எதிர்பார்த்திருப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா 40க்கு 40க்கு வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க திமுக.
இல்ல என்ன காரணம் 40-40 ஜெயிச்சது என்ன காரணம்? ஒருவேளை எதிர்கட்சி டம்மியா இருக்கிறனாலயா?
எதிர்கட்சி டம்மியா இருக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுகவே வந்து உங்களுக்கு 3 நாளா உடஞ்சிருக்குல்ல. எடப்பாடி அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாரு, இன்னொன்னு ஒரு பக்கம் பன்னீர்செல்வம் அவர்கள், அந்த பக்கம் டிடிவி ஒரு பக்கம், சசிகலா அவர்கள் ஒரு பக்கம், இவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கிறது தான் வந்து அதிமுக அப்படின்றது. தொண்டர்களும் வந்து இதுல 4 பக்கமா வந்து அவங்கள உடையறாங்கல்ல. இப்போ டிடிவி அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் பாஜக பக்கம் போறாரு, ஓபிஎஸ் அவர்கள் பாஜக பக்கம் போறாரு. இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் அப்போ வந்து உங்களுக்கு அங்கதானே விழும், அதிமுக பக்கம் உங்களுக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் இல்லைல்ல. இந்த ஒரு காரணம் தான் வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து இந்த ஒரு தேர்தலில் வந்து ஏற்படுத்தி இருக்கு.
சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக அதிமுக போனதுக்கு அப்புறம் அது அவங்க என்ன அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காட்டியும் அதான் உண்மை இன்றைய அளவு.
ம். சரி, ஓகே.
போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் வந்து எப்படி சவுக்கு சங்கரா ஐடியா கொடுத்தாரா, இல்லை உண்மையில எடப்பாடி அவர்களா தேர்ந்தெடுத்தாரா, எப்படி அது?
savukku shankar அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் கேட்கிற அளவுக்கு savukku shankar ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சனான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
எடப்பாடி அவர்கள் ஒரு சிறந்த ஒரு ஆளுமை தான் அவரு. நல்ல அரசியல் அனுபவம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் savukku shankar என்ற ஒரு தனிநபர் சொல்றதை வந்து அவர் கேட்டிருப்பாரா அப்படின்றது தெரியல. ரெண்டாவது, பொதுவாக இப்ப கேண்டிடேட்டை வந்து சஜஸ்ட் பண்ணும்போது ஒரு 2-3 பேரை வந்து சொல்லுவாங்க. அதுல வந்து இவர் கொடுத்தா நல்லா இருக்கும், இவருக்கு அங்க ஃபீல்டுல வந்து கொஞ்சம் நல்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வேணா savukku shankar சொல்லியிருக்கலாமே தவிர நீங்க இவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்க மாட்டார்.
இல்லை, அவருக்கு தெரியாமையா, திரு edappadi palanisamy அவர்களுக்கு தெரியாமையா தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு அது திரும்ப ஒரு அனலைசர் மாதிரி ஒர்க் பண்ணுற அளவுக்கு அவர் தெரியாமல் நடந்திருக்காதுல்ல.
ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்ததுல எல்லாம் மிக தெளிவாக தெரிகிறது, அதிமுகவுல இருந்து தான் வந்து அந்த வேலை எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது. இன்னொன்னு ஒரு விஷயம், இவர் சிறையில இருந்து வெளியில வந்த பிறகுதான் ஆஃபீஸ் உடனே போடுறாரு, சவுக்கு மீடியான்னு சொல்லிட்டு ஒரு மீடியாவை இமீடியட்டா ரெஜிஸ்டர் பண்றாரு. சிறைக்கு முன்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் எல்லா சேனல்லையும் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தவர் தான். சிறையில இருந்து வந்த பிறகுதான் savukku media CEO அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இவர் மாறுறாரு. இதுவும் கரெக்டா எந்த மாசத்துல நடக்குது அப்படின்னா அதிமுகவுடைய மாநாடு வந்து எப்போ நடக்குதோ அதுக்கு முன்பே வந்து savukku media இதோ வந்து அவர் ரெஜிஸ்டர் பண்றாரு. எல்லாம் கிளீனா தெரியுது. இவர் வந்து இங்க சேனலை ரெஜிஸ்டர் பண்றாரு, அடுத்து மாநாடு வருது, மாநாட்டுக்கு நேர்ல போறாரு, ஃபீல்டு விசிட் பண்றாரு, வராரு, அடுத்து ஈரோடு பை எலெக்ஷன் அதுக்கு போறாரு, வராரு. எல்லாமே நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரா தெரியும். இதுல வந்து admk தான் பின்ல இருக்கு, அதான் பேக்ரவுண்ட்ல அவங்க தான் இருக்காங்க அப்படின்றது. ஆனா இவரு சொல்லி தான் எடப்பாடி கேட்பாரா அப்படின்றது கிடையாது.
ஓகே,
இவர் வேணா சஜஸ்ட் வேணா பண்ணியிருக்கலாம், இவங்களுக்கு அந்த இடத்துல நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கு, நீங்க கொடுக்கலாம் அப்படின்றதை இவர் சஜஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
இல்லை இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக புதுமுக வேட்பாளர் வந்து களமிறக்கி இருக்கிற எடப்பாடி அப்படிங்கும்போது இது வந்து இவர் சொல்லி கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரதானே செய்யுது.
புதுமுக வேட்பாளர் அப்படின்றத வந்து நீங்க இவர் இந்த ஆற்றல் அசோக்கு இவங்க சொல்றீங்க. அதுக்கப்புறம் வந்து சிங்கை ராமச்சந்திரன் அவருடைய அப்பா வந்து ஆல்ரெடி வந்து அவர் அரசியல்ல இருந்த ஒரு நபர் தானே.
எனக்கு தெரிஞ்சு அவரு ஜெயவர்தன் ரெண்டு பேர் தான்,
ஆமா, ஜெயவர்தன் வந்து அமைச்சர் ஜெயக்குமார் அவருடைய மகன், அவரு ஆல்ரெடி எம்பியாவும் இருந்தவர்.
இல்லை ரெண்டு பேர் தான் தெரிஞ்ச வேட்பாளர் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, தெரிந்த வேட்பாளர்கள், மீதி எல்லாரும் வந்து புதுமுகம் தான். ரெண்டாவது வந்து உங்களுக்கு இப்போ ஒரு தேர்தல் அப்படின்னும் போது செலவு பண்ணணும். ஒரு கேண்டிடேட்டு இருக்கிறவங்க செலவு பண்றதுக்கு ரெடியா இருந்திருக்க மாட்டாங்க. 26 தேர்தலில் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நினப்புல இருந்திருப்பாங்க. இவங்க நாங்க செலவு பண்றோம், எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு கூட இவங்க கேட்டு வாங்கியிருக்கலாம். இதுல நான் அப்படிதான் வந்து இதை பாக்குறேன் நான். அது இதை தவிர்த்து savukku shankar சொல்லி தான் வந்து இவங்களுக்கு அங்க சீட்டு கொடுத்தாங்களா அப்படின்றதெல்லாம் கிடையாது.
savukku shankar அவர்கள் வந்து கடலூர் ஜெயிலில் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாஜக உடன்பாட்டு இருக்கு, அதிமுக உடன்பட்டு இருக்கு. இதில் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து தான் சவுக்கு சங்கரை வர வச்சாங்களா எப்படி அது?
கடலூர்ல வந்து ஜுடிஷியரி கண்டெம்ட் 6 மாசம் தண்டனை. பொதுவா வந்து இங்க ஹைகோர்ட்ல வந்து ஒரு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீல் போகலாம், அதுல சட்டத்துல இடம் இருக்கு. savukku shankar அவர்களும் ஒரு 40 நாளைக்கு அப்புறம் அங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீலுக்கு போறாரு. போன உடனே அங்க அவருக்கு இடைக்கால ஜாமீன் ஒண்ணு கிடைக்குது. இதுல வந்து உங்களுக்கு பாஜகவுடைய ரோல் எங்க வந்தது, இதுல உங்களுக்கு அதிமுகவுடைய ரோல் எங்க வந்தது? ரெண்டாவது, அப்போ அவருடைய கேஸ் பார்த்துட்டு இருந்த வழக்கறிஞர் அப்படின்றவங்க வந்து அதிமுக கட்சியை சார்ந்தவர்களோ பாஜக கட்சியை சார்ந்தவர்களோ கிடையாது. பஞ்சாப் மாநிலம் நினைக்கிறேன், அங்க இருக்கிற ஒரு வழக்கறிஞர் தான் அவருக்கு சுப்ரீம் கோர்ட்ல அவங்க வந்து அப்பியர் ஆகுறாரு.
கரெக்டா நாளைக்கு அவருக்கு பெயில் கிடைக்க போகுது அந்த சுப்ரீம் கோர்ட் வழக்குல அப்படின்னு, கண்டெம்ட் வழக்குல நாளைக்கு பெயில் அவருக்கு ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே திமுக அரசாங்கம் தான் இங்க இருக்கக்கூடிய பெண்டிங் வழக்குகள் எடுத்துட்டு போயிட்டு அவர் மேல போடுறாங்க. அதுக்கு ரமேஷ் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் தான் வந்து அப்பியர் ஆகி அவர் தான் வந்து அதுக்கு பெயில் எடுக்கிறாரு. இதுல உங்களுக்கு அதிமுக ரோலும் வரல, பாஜகவோட ரோலும் எங்கோ வரல.
இல்ல அப்புறம் எப்படி ஜெயிலை விட்டு வெளில வந்தோன்னா நல்லா துளிர் விட்ட மாதிரி கார் வாங்குறாரு, எல்லாம் பண்றாரு.
அதுதான் ஜெயில விட்டு, அதுதான் பிரதர், ஜெயில விட்டு வெளியில வந்த உடனே தான் இவர் அந்த பேச்சுவார்த்தையை நடத்துறாரு.
அப்ப ஏதோ நடந்திருக்கணும்ல.
இப்போ சிறை உள்ள போயிட்டாரு, டோட்டலா ஜீரோ ஆயிட்டாரு. அரசாங்கம் வேலை அது வரைக்கும் அவருக்கு மாசம் மாசம் பாதி சம்பளம் வந்துட்டு இருந்தது. அந்த சம்பளமும் வந்து கட் ஆகுது. கட்டான பிறகு அடுத்து அவருக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம்ன்றது ஒண்ணு வேணும்ல. எல்லா சேனல்லையும் போயிட்டு உட்காந்து பேட்டி கொடுக்கலாம், பேசலாம். ஆனா அந்த ஒரு சம்பளத்தை மட்டும் வச்சு அவருடைய வாழ்வாதாரத்தை அவரால் எடுத்துட்டு போக முடியுமான்றது தெரியல. ஏன்னா இவர் வந்து நிறைய சோர்சஸ் வச்சிருக்கிறாரு. ஒரு சில விஷயங்கள் வேணும் அப்படின்னா
இல்ல சோர்ஸுங்கிறதெல்லாம் உண்மையா? அப்படி
உண்மைதான், உண்மைதான். எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் அவருக்கான ஆட்கள் இருக்கிறாங்க.
எல்லா இடத்துலையும் ஆள் இருக்கு.
இவர் ஒரு சில விஷயத்த அவங்களுக்கு பண்ணாங்கன்னா அவங்க ஒரு சில விஷயத்தை இவருக்கு கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
இல்ல அவ்வளவு சோர்ஸ் இருந்தா ஏன் அதிமுக 3 இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு? அந்த சோர்ஸ்ல ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல இது மாதிரி. இல்ல ஒருவேளை சவுக்கு வந்து அதிமுக பயன்படுத்திக்கிட்டாரா எப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதிமுகவை யூஸ் பண்ணிக்கிட்டாரு, அவ்வளவுதான். இப்போ நீங்க வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுவீங்க அப்படின்னா ஏடிஎம்கே எப்படி காசு கொடுக்கணும் இவருக்கு? நல்லா பேசணும்ல. நீங்க தான் மாஸ் லீடரு, நீங்க தான் கேப்பபிளான லீடரு, இந்தியாவே வந்து உங்களை தான் நம்ம நம்புது, உங்களை தான் திரும்பி பாக்குறாங்க அப்படின்னு சொன்னாதானே நல்லா பேசுறான் இன்னும் சேர்த்து கொடுப்பா அப்படின்வாங்க.
திரும்பி பார்க்குது.
அதை விட்டுட்டு நீங்க தோத்துருவீங்க, நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதே வேஸ்ட் அப்படின்னா எங்க இருந்து உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க? Savukku Shankar அவர்கள் ஏடிஎம்கேவை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணி இப்ப க்ரஷ் பண்ணி தூக்கி போட்டாரு.
இல்ல எந்த ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரும் இது மாதிரி ஓப்பனா பேசியிருக்காங்களா? யாரும் பேசினது கிடையாது. ஆனா இவர் அவ்வளவு பில்டப் பண்ணும்போது தெரிஞ்சுக்க வேண்டாமா அதிமுகவுக்கு இவர் வந்து நம்மள்ட்ட ஏதோ எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
இவர் வந்து ஆக்சுவலா எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்றது இவர் எங்கேயுமே வந்து பதிவு பண்ணல. இவர் எல்லா இடத்துலயும் பதிவு பண்றது என்னதுன்னா savukku media CEO. அதையெல்லாம் தாண்டி நான் வந்து ஒரு ஊடகவியலாளர் அப்படின்றதான் வந்து அவர் பதிவு பண்றாரு. ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நடுநிலையா இருக்கணும், சரிங்களா?
கண்டிப்பா.
நீங்க வந்து திமுக பக்கமும் சாயக்கூடாது, அதிமுக பக்கமும் சாயக்கூடாது. மக்களின் குரலாக உங்களுடைய கேள்விகளை வந்து நீங்க எழுப்பணும். ஆனா சவுக்கு சங்கரே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஏன் அதிமுகவுக்கு வாக்களிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு வீடியோ அவரே வந்து வெளியிட்டு இருக்கிறாரு. அப்போ இதுலயே வந்து தெரிஞ்சிருச்சு நீங்க வந்து ஊடகவியலாளர் கிடையாது. அதையும் மீறி நீங்க ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க சும்மாலாம் பண்ண மாட்டீங்க. அந்த கட்சியில இருந்து ஏதோ ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்த்துருக்கிறீங்க, அவங்க அந்த விஷயத்த உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அதுக்காக நீங்க அந்த கட்சிக்கு வந்து நீங்க பேசுறீங்க. ஏதோ இது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான் இது. அவங்க ஒரு விஷயத்த உங்களுக்கு பண்றாங்க, நீங்க பதிலுக்கு ஒரு விஷயத்த பண்றீங்க.
எனக்கு தெரிஞ்சு 2011ல இருந்து 2021 வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் திடீர்னு என்ன காரணம் அதிமுக ஆதரவாக போக வேண்டிய காரணம் என்ன?
இந்த கேள்வியை நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, யாரு எதிர்கட்சியோ அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஆளுங்கட்சியை நோக்கி தான் நம்மளுடைய கேள்விகள் வந்து கேட்கப்பட வேண்டும் அப்படின்றத Savukku Shankar சொல்லுவாரு.
இது நான் இங்கேயே கேள்விப்பட்டிருக்கேன்.
அவரே சொல்லியிருக்கிறாருங்க, இதை அவரே தான் சொல்லியிருப்பாரு. ஆளுங்கட்சி எதிர்த்து தான் வந்து ஒரு ஊடகவியலாளர் ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்கணும், எதிர்கட்சிக்கு நம்ம வந்து பக்கபலமா நிக்கணும் அந்த இடத்துல, மக்களின் குரலாக நம்மளுடைய கேள்விகள் வந்து ஓங்கி ஒலிக்க வேண்டும் அப்படின்றத சவுக்கு தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. திமுகவுக்கு savukku shankar அவர்கள் நீங்க சொல்ற மாதிரி பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு, இல்லைன்னு சொல்லல. அது அவர் அங்க சப்போர்ட் பண்ண எதிர்ப்பு இப்போ பண்ண ஆரம்பிச்சுட்டாரு.
அதோட எதிர்ப்பு அதிகமாக பண்ணியிருக்காரு.
அப்போ அவர் சப்போர்ட் பண்ற டைம்லயே பாத்தீங்கன்னா எடப்பாடியை பத்தில என்னென்னலாம் பேசியிருக்கிறாருன்றது உங்களுக்கு தெரியும். பாதம் தாங்கி பழனிசாமி அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து அடிமை எடப்பாடி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. போட்டோ மார்க் பண்ணி மீம்லாம் போட்டிருக்கிறாரு. அதுவும் savukku shankar தான் வந்து பண்ணாரு. அதே savukku shankar தான் இப்போ வந்து எடப்பாடி என்னும் ஆளுமைன்னு பேசுறதும் அதே savukku shankar தான். இதை வந்து பார்க்கக்கூடிய மக்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டாண்டு, இப்போ ஒரு ஸ்டாண்ட் அப்படின்னா அப்போ நீங்க திமுகவுக்கு அப்போ நீங்க ஆதரவா இருந்திருக்கிறீங்க. இப்போ அதிமுக உங்களுக்கு ஒரு சில விஷயம் பண்றாங்க, அதனால திமுகவுக்கு எதிராக இருக்கிறீங்க.
இருந்தாலும் இப்போ ஒரு பண்ற எல்லாமே இப்போ அதிமுக தலைமைக்கு தெரியாமல் நடந்திருக்காது இல்லை. இப்போ ஒரு விஷயம் ஒவ்வொரு விஷயமா இப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுறது ஒவ்வொரு விஷயம், இப்போ ஜி ஸ்கொயர் மேட்டு பல விஷயங்கள் பேசும்போது இப்போ அதிமுக தெரியாமல் நடந்திருக்கு.
என்ன
அதிமுக சொல்லி இப்போ பண்ணாரா எப்படி இது?
ஜி ஸ்கொயர் விஷயம் அப்படின்றது வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ கையில் எடுத்தாருன்னா சிறைக்கு அவர் போறதுக்கு முன்பே வந்து ஜி ஸ்கொயர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி அவர் ஆதன் சேனல்ல உட்காந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சிறைக்கு போறாரு, வெளியில வராரு. வெளியில வந்தோடனே இன்னும் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாமே அதிமுக சொல்லி தான் வந்து நடந்திருக்கும் அப்படின்றது கிடையாது. savukku shankar அவர்கள் ஏதாவது ஒரு ஊழல், ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை எடுத்து பொது வெளியில வைக்கக்கூடிய ஒரு நபர். இது அதிமுக சொல்லி தான் வந்து பேசியிருப்பாரா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அது அவருடைய வேலையாவே அவர் அதை தானே வச்சுட்டு பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. மேபி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இதை பத்தி பேசுங்க, அதை பத்தி பேசுங்க, இதை பத்தி பேசினா நல்ல ஒரு சென்சேஷன் ஆகும், அதை வந்து நாளைக்கு ஏடிஎம்கே அந்த ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கும் அப்படின்னா அதை பத்தி வேணா savukku shankar அவங்க சொல்லி பேசியிருக்கலாம் ஒரு சில விஷயத்த.
வேற என்ன காரணத்துக்காக இப்போ சவுக்கு சார் வந்து ஒன்றுல தேர்தல் வியூக வகுப்பாளர் மட்டும் பயன்படுத்திட்டாங்களா அதிமுக அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தானே. ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதனாலதான் சவுக்கு சங்கர் ஒரு பயன்படுத்திட்டாங்க, சவுக்கு சங்கரும் அதிமுக பயன்படுத்திட்டாங்கிற ஒரு கருத்து வெளிப்படையா வருது இல்ல.
savukku shankar அவர்கள் ஒரு விஷயத்த பேசுறாருன்னு வைங்களேன், 3 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் அந்த ஒரு வீடியோ வந்து பாக்குறாங்க. இதே வேற யார் பேசினாலும் அவ்வளவு வியூஸ் போகுமா அப்படின்றது தெரியல. ரெண்டாவது, இவர் சொல்ற அத்தனையும் நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு இன்னுமே. இப்ப savukku shankar அவர்கள் உள்ள இருக்கிறாரு. அவர் இப்ப பேசின பல விஷயங்கள் வந்து இப்ப அவருக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு. இருந்தாலும் அவரை நம்பக்கூடிய கூட்டம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் பேசினது கரெக்ட் தானே, அரசியல்ல மாற்றங்கள்ன்றது எப்படி வேணாலும் நடக்கும், இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்கும், நாளைக்கு வேற விஷயம் நடக்கும், இதை வந்து savukku shankar இப்படி பேசிட்டார் அப்படின்றத நீங்க எப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்கக்கூடிய கூட்டமும் இன்னும் இருக்கு. savukku shankar அவர்கள் நீங்க சொல்ற மாதிரி அதிமுக சவுக்கு சங்கரை யூஸ் பண்ணாங்க, சவுக்கு சங்கரும் பதிலுக்கு அதிமுக வந்து இதுல யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
இப்போ காரணம் இல்லாமையா இப்ப சவுக்கு சங்கரை வந்து அதிமுக பயன்படுத்துனுச்சு அப்படி
இல்ல காரணம்ன்றது இல்லாமலாம் வந்து பயன்படுத்தல. இவர் கேட்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை அவங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. savukku shankar அவர்களும் அதற்கான வேலையை வந்து அவர் பதிலுக்கு அவர் பண்றாரு.
இல்ல. முத நாளே அதிமுக தரப்பு வந்து ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க, அது வந்து முதல் நாள் ஈவினிங்கே பிளான் பண்ணி இந்த சேனல் இது மாதிரி பேசலாமா அப்படின்னு ஆங்கர்கிட்ட பேசுற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன்.
அப்படிலாம் கிடையாது. ஆனா இந்த ஒரு விஷயத்துல என்ன நான் உடைக்கிறேன். நானு edappadi palanisamy அவர்கள் ஒரு சில விஷயங்கள் பேசுறாரு அப்படின்னா அதுல சவுக்கு சங்கருடைய சில வார்த்தைகள் இருக்கும் அந்த லெட்டர்ல, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோங்க.
அப்ப ஸ்கிரிப்ட் ஃபுல்லா savukku shankar தான்.
ஃபுல்லான்னு நான் சொல்லல, ஒரு சில வார்த்தைகள் அதுல இருக்கும், அவ்வளவுதான்.
அண்ணாமலைக்கு எப்படி இவர் இருந்தாரோ அதே மாதிரி இப்ப எடப்பாடி அவர்களுக்கு savukku shankar இருந்தாரு சொல்லலாமா, நம்பலாமா எப்படி?
ஏன் நம்பலாம், நம்பலாம். நீங்க இதை அப்படியே பப்ளிஷ் பண்ணலாம். நீங்க அதை அவர் இல்லை அப்படின்றத சொல்லட்டும். அந்த வார்த்தைகள் யார் மூலியமா போச்சுன்றதை நான் அடுத்த வீடியோல பேசுறேன்.
இல்ல இப்ப என்ன விஷயங்கள் வந்து இப்ப savukku shankar சொல்லி அந்த எடப்பாடி அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னு எந்த ஒரு வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம்? இல்ல இப்ப savukku shankar அவர்கள் வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இப்ப எடப்பாடி அவர்கள் பேசினாரு அப்படின்னு எதை நம்ம எடுத்துக்கலாம்?
ஈரோடு பை எலெக்ஷன்ல அவர் பேசிய வார்த்தைகள்
எல்லாமே அவர் கொடுத்த ஸ்கிரிப்ட் தான்.
எல்லாமேன்னு நான் சொல்லல, ஒரு சில வார்த்தைகள் அவ்வளவுதான்.
அதை என்ன வார்த்தை சொன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க இல்லைன்னு மறுக்கட்டுமேன்னு அந்த வார்த்தைகளை சொல்றேன் உங்ககிட்ட.
ஏன்னா அவர் இப்போ உள்ள இருக்காரு, எப்படியும் வர்றதுக்கு ஒரு 6 மாசம் ஆகும்.
அதிமுக தரப்புல இருந்து அவங்க சொல்லலாம்ல, இல்லைங்க எங்க தலைவர் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை அப்படின்றத அவங்க சொல்லட்டும். அதற்கான ஆதாரத்தோட நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
இல்ல அவங்க ஏத்துக்குவாங்களா? இல்ல அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு ஏதாவது மறுப்பாங்களா? இல்ல
மறுக்கட்டும் அவங்க, ஆதாரத்தை நான் கொடுக்குறேன் உங்ககிட்ட.
ஏன்னா அண்ணாமலை அவர்களும் ஓப்பனா சொன்னாரு, ஆமாங்க ஒரு சிலது நான் அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
அந்த மாதிரி savukku shankar கிட்ட கேட்கறதும் தப்பு கிடையாதுல்ல. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, ஒரு சில விஷயத்த நான் கேட்டு வாங்கினேன்றாருல, அது மாதிரி இவரும் ஒரு சில விஷயத்த கொடுத்துருக்கலாம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். எவ்வளவு அமௌண்ட் savukku shankar போயிருக்கா அதிமுக தரப்பு?
அது அவருக்கு தாங்க தெரியும்.
இல்ல நீங்க கூட இருந்தீங்க, தனியா ஒரு ஆபீஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, இடையில கூட ஒரு வீடு வாங்கியிருக்காங்க, அதுல கூட பழைய காதலியா அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, அவங்க எல்லாம் மாட்டியிருக்காங்க.
நண்பர் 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 தோழர்.
நண்பர் நண்பி அப்படின்னு வச்சுக்கலாம்.
சரி.
எவ்வளவு ஓரளவு அதிமுக தரப்பு வந்து savukku shankar அவர்களுக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா?
savukku media நடத்துறதுக்கு அவருக்கு மாசம் குறைந்தபட்சம் ஒரு 15 லட்சம் தேவை. கண்டிப்பா savukku media ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மாசத்துல உங்களால 15 லட்சம் ரெவன்யூல அந்த ஒரு சேனல்ல எடுத்துட்டு வர முடியாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
இந்த 15 லட்சம் அங்க அதிமுக தரப்புல இருந்து தான் வந்து இவருக்கு ஃபண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர்கிட்ட இருந்தும் வாங்கியிருக்கிறாரு. சீட்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, நான் பேசுறேன், நான் வந்து அந்த லிஸ்ட்ல உங்க பேரை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியும் ஒரு சிலர்கிட்ட வந்து பணத்தையும் வாங்கியிருக்கிறாரு, ரகசியமா வாங்கியிருக்கிறாரு.
ரகசியமா
இது இல்லாம வந்து ஒரு சில நிறுவனங்கள் கிட்ட இருந்தும் வந்து பணத்தை வாங்கியிருக்கிறாரு. இது இல்லாம வழக்கமா அவர் சொல்லுவார், எனக்கு நண்பர்கள் வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதிமுகவில் இவருக்கு பல நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் இண்டிவிஜுவலா இவருக்கு வந்து ஃபண்டிங் கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர் பகுதியில ஒரு நண்பர் இருக்கிறார், அவரும் கொடுத்துருக்கிறார்.
எல்லாம் நண்பர் தான்.
எல்லாம் நண்பர் தான்.
ஆக மொத்தம் எவ்வளவு இருக்கும்? அசையும் சொத்து, அசையா சொத்து?
இப்போதான் டி நகர் ப்ராப்பர்ட்டியை வந்து உங்களுக்கு எடுத்திருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபாய் வேல்யூவேஷன் சொல்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் ரிஜிஸ்ட்ரேஷனும் நடந்திருக்கு. அவங்க நண்பருடைய பேர்ல வந்து அந்த ஒரு சொத்து இருந்திருக்கு. எதுக்கு சிரிக்கிறீங்க நீங்க?
இல்ல அதான் நண்பர் சொன்னோன்னா சிரிப்பு வந்துருச்சு, அதான் கேட்டேன்.
நண்பரோட பேர்ல அந்த ஒரு சொத்து, ஆமா நண்பர் தான் அந்த பேர், அவங்க பேர்ல சொத்து இருந்திருக்கு.
நண்பரே தெரியும் நமக்கு.
இது இல்லாம இன்னும் பல சொத்துக்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை எப்பப்ப வெளியிடணுமோ அப்போ நிச்சயம் வெளியிடுவார்கள்.
இல்ல சில கவர்மெண்ட் அதிகாரியை மிரட்டி அவர் வந்து கார் வாங்கியிருக்கா, நீங்க எவ்வளோ ஒரு பேட்டியில சொன்னீங்க, அது எந்த அளவுக்கு உண்மை?
நான் தான் சொல்லியிருந்தேன்.
ஆர்டிஓ பத்தி அவர் ஒரு விஷயம் பேசுறாருங்க. இந்த மாதிரி ஒரு ஆர்டிஓ வந்து இத்தனை லட்சம் வந்து ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறாங்க அப்படின்றத பதிவு பண்ணாரு. இந்த சம்பாதிக்கிறத வந்து இவங்க ஆப் வச்சுலாம் வந்து வசூல் பண்ணாங்க அப்படின்றத savukku shankar சொன்னாரு. ஒரு ஆப் இருக்குமா, அந்த ஆப்ல வந்து இன்னைக்கு இவ்வளவு வசூலாச்சு அவ்வளவு வசூலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்டிஓ அதிகாரியை பத்தி அன்னைக்கு பேசுறாரு. அதுக்கு அடுத்த நாள்ல அவரை பத்தி பேசுறதே கிடையாது எங்கேயுமே. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வருது இந்த மாதிரி ஒரு இனோவா கார் ஒன்று இவருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரியே எப்படி இருக்குன்னா, இவர் சிறையை விட்டு வெளியில வந்தோடனே ஹூண்டாய் வென்யூ வாங்குறாரு. ஹூண்டாய் வென்யூ வாங்கின ரெடி கேஷ் நெட் கேஷ்ல வாங்கினது ஹூண்டாய் வென்யூ.
அவர் ரெடி கேஷ்ல.
இப்போ இனோவா கிறிஸ்டாவும் உங்களுக்கு அதுவும் நெட் கேஷ் தான். அது ஹூண்டாய் வென்யூ வாங்கி 3வது மாசம் 4வது மாசத்துல பாத்தீங்கன்னா அவரு ஒரு இனோவா கிறிஸ்டால ஒரு போட்டோ போட்டிருப்பாரு, ஏர்போர்ட் வெளியில எடுத்த மாதிரி. இனோவா கிறிஸ்டா ஃப்ரண்ட்ல வந்து இப்போ அப்படி நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இனோவா கிறிஸ்டா தான் இப்போ லாஸ்ட் ஒரு 2 மாசம் முன்னாடி நேம் டிரான்ஸ்ஃபர் இவர் பேருக்கு மாறி இருக்கு. அப்போ இனோவா கிறிஸ்டா அப்படின்றது 1.5 வருஷம் முன்னாடி இவர் வந்துருச்சு, சாரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவருக்கு வந்துருச்சு.
ஆமா,
இவர் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாம வச்சுட்டு இருந்திருக்கிறாரு. ரீசெண்டா இந்த ஒரு 1.5 மாசம் முன்னாடி தான் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாரு.
இவர் கடந்த மனைவிக்கு, அதாவது பழைய மனைவிக்கு வந்து எதுவுமே படல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
மாசம் 2000 ரூபாவும் அவங்க ஏதோ மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்கிறாங்க போல அவங்க குழந்தைக்கு, அதுவே வந்து கொடுக்கல அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அது கூட தள்ள அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு இத்தனை காரு, எதுக்கு இத்தனை ப்ராப்பர்ட்டி?
சமீபத்துல தானே அவருடைய வளர்ச்சி அப்படின்றது. பணம் வருது, ஏன் வேணான்னு சொல்லணும், வாங்குவோமேன்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி வச்சிருக்கிறாரு அவரு.
நிறையா வந்து அரசியல் பிரமுகர்ல வந்து மிரட்டுவாராம்ல, அது எப்படி?
எந்த அரசியல் பிரமுகரை வந்து அவர் மிரட்டி இருக்கிறாருன்னு சொல்லுங்க.
அதாவது ஒரு சிலது நான் இதை பற்றி பேசணும் கொடுங்க, இல்லைன்னா உங்களை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்காராம்ல, அதெல்லாம் உண்மையா?
இல்ல, இப்போ ஒரு மாவட்டத்துல 2 முக்கிய புள்ளிகள் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அதுல ஒருத்தர் மாவட்ட செயலாளரா இருப்பாரு, இன்னொருத்தர் வந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அந்த இடத்துக்கு வர ட்ரை பண்றாரு பாத்தீங்களா, அவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த மாவட்ட செயலாளரை பத்தியான டீடைல்ஸ் இவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத சவுக்கு கிட்ட கொடுப்பாரு. சவுக்கு வந்து அதை மீடியால எக்ஸ்போஸ் பண்றது, பொதுவெளியில உட்காந்து அதை பேசுறது. உடனே என்ன ஆகும்னா தலைமையில இருந்து இந்த மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க, இல்லைன்னா பதவியில இருந்து மாத்துவாங்க. பதவியில இருந்து இவரை மாத்துறாங்க அப்படின்னா எந்த மாவட்ட செயலாளர் இந்த விஷயத்த பேச சொன்னாங்களோ அந்த மாவட்ட செயலாளர் இவருக்கு ஒரு சில ஃபேவரை பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் இத்தனை நாள் நடந்தது.
அமௌண்ட்டு
அமௌண்ட்டு பொருள் எதுவாகவும் இருக்கலாம். அது இதுதான் இத்தனை நாளா நடந்தது.
ஒட்டுமொத்த எப்படி? அதாவது இதுக்கு முன்னாடி 2021 வரைக்கும் அந்த அளவுக்கு சம்பாதிக்கவும் இல்லை, 2021க்கு அப்புறம் எப்படி இதுல முழுவீச்சா இறங்குனாரு?
சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அவர் ஹீரோ ஆயிட்டாரு. மக்கள் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் என்ன பேசினாலும் கேட்கறதுக்கு 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க, நம்ம என்ன வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாவது, சிறைக்கு போவதற்கு முன்பு வரை அவருக்கு வந்து அந்த அரசாங்கம் வேலை அப்படின்றது இருந்தது. அதனால நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. தனியா வந்து ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்க முடியாது, அவரை வந்து ஒரு சிஇஓவா வந்து அவரால் வந்து இது ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, நிறைய லிமிடேஷன்ஸ் இருந்தது. அது அவர் எப்போ டிஸ்மிஸ் பண்றாங்களோ அதுக்கப்புறம் தானே வெளியில வந்து ஃபுல் பிளட்ஜா என்னை டிஸ்மிஸ் பண்ணதுக்கு காரணமே திமுகன்ட்டாரு. அது ஆக்சுவலா வந்து ஒரு அரசு அதிகாரி ஒருத்தங்களுக்கு வந்து உங்களுக்கு கன்விக்ஷன் ஆகுது அப்படின்னா அது ப்ரொசீஜர், அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்றது. டிஸ்மிஸ் பண்ணாமலாம் இருக்க முடியாது. என்னை டிஸ்மிஸ் பண்ணது காரணமே திமுகன்னு சொல்லிட்டு இவரு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
இவரோட பங்கு அதாவது பிஜேபியில் எப்படி வந்துச்சு? ஏன்னா பிஜேபி தலைமையை, அதாவது அண்ணாமலையை தூக்குறது கூட நிறைய பேர்ட்ட பேசினா நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது எப்படி பிஜேபி உள்ள வந்துச்சு இப்போ?
பாஜகவுல நிறைய நண்பர்கள் அவருக்கு இருக்கிறாங்க. எல்லாத்துலயும் நண்பர்கள் தான் அவருக்கு, சரிங்களா? நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுல சில நண்பர்கள் வந்து இவர்கிட்ட பேசியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரே தலைவலியா இருக்குது, கொஞ்சம் ஏதாவது பண்ணி கொடுங்க, எங்களால தனிச்சே எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல, எல்லாம் அவரை கேட்டு பண்றதா இருக்கு அப்படின்னு உடனே இவரும் நான் பண்றேன் அப்படின்றது உள்ள ஒரு சில விஷயங்களையும் இவர் பண்ணி கொடுத்துருக்கிறாரு.
இல்லை, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி ஒர்க் இருக்கா? ஏன்னா ஒரு தலைமையை தூக்குற அளவுக்கு.
பிரதர், நான் தான் சொல்றேன்ல பிரதர், இவர் எது பேசினாலும் கேட்கறதுக்கு ஒரு 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 2 லட்சம் பேர் அந்த ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி இவங்க பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது ஒரு இம்பாக்டை உருவாக்கும். அது வந்து நாளைக்கு அந்த கட்சியுடைய தலைமைக்கு அது ரீச் ஆகும்போது சரி மாத்தி தான் பார்ப்போமே, என்ன இந்த அளவுக்கு வந்து இது ஒரு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க முடிவுகளையும் எடுக்கலாம். அவங்க அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்தும் இருக்கு. இப்போ நானே வந்து ஒரு மாவட்ட தலைவர் ஒருத்தரை பத்தி நான் ஒரு ட்வீட் போட்டேன். நான் ட்வீட் போட்டு ரெண்டாவது நாள்ல அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க கட்சியில இருந்து. நான் ஒரு ட்வீட் போட்டே ஒரு மாவட்ட தலைவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்கன்னா savukku shankar அவர்கள் பேசினாருன்னா பண்ண மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அவ்வளவுதான் இதுல.
அதாவது நீங்க அட்மினா இருக்கும்போது நீங்க போட்ட ட்வீட்டு, அவர் போட சொல்லி நீங்க போட்டது.
ஆமா ஆமா ஆமா. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் அவர் பேரு. ஒரு ஸ்பா மேட்டர்ல வந்து அவர் மாட்டுறாரு, ஒரு லேடியை வந்து ஏமாத்திடுறாரு பணம் வாங்கிட்டு. அந்த ஒரு ட்வீட் போட்ட பிறகு தலைமை வந்து இமீடியட்டா நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது வரைக்கும் அந்த லேடி போராடி இருக்கிறாங்க ஒரு 2-3 மாசமா. அண்ணாமலை அவர்களை ரீச் அவுட் பண்றதுக்கே ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, ஆனா பார்க்க முடியல. கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க, அப்புறம் அவாய்ட் பண்ணிடுறாங்க இந்த அம்மாவை. அதுக்கப்புறம் அவங்க நம்ம கிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட் அந்த ஃபைல்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அதை நான் ஒரு ட்விட்டா போடுறேன். நான் போட்ட உடனே ரெண்டாவது நாளா சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்குது. இந்த லேடி அது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஒரு எஃப்ஐஆர் எதுவுமே போடலை. இந்த நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு 2 நாள்ல பார்த்தீங்கன்னா இமீடியட்டா வந்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க, சம்பந்தப்பட்டவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுறாங்க. இவங்க இப்போ ஏபியும் எடுத்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு நடந்திருக்கு ஒரு சாதாரண ஒரு ஹேண்டில் ஒரு ட்வீட் போட்டு. அப்படி இருக்கும்போது savukku shankar போன்ற நபர்கள் பேசுனாங்கன்னா எப்படி போன்ற ஒரு தாக்கத்தை வந்து இந்த சொசைட்டில வந்து ஏற்படும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் நீங்க.
அந்த dmk ஃபைல்ஸுக்கு savukku shankar ஏதாவது பங்கு இருக்கா?
dmk ஃபைல்ஸ் அப்படின்றது savukku shankar ஆல்ரெடி அந்த 2G மேட்டர்ல இருந்தே நிறைய ஆடியோ எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்போஸ் பண்ண ஒரு நபர் தான். ரெண்டாவது ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட நான் சொன்னேன், நிறைய இடத்துல ஒரு சோர்ஸ் அப்படின்றது இருக்கிறாங்க. இப்போ ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அந்த அமைச்சர் கூட இருக்கிறவங்க வந்து அவருக்கு பிடிக்காத ஆட்களா இருக்கிறாங்க.
கண்டிப்பா
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அமைச்சர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஆடியோ வீடியோ ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கறது, இவர் அதை எக்ஸ்போஸ் பண்றது. இதுதான் வந்து இந்த ஒரு dmk ஃபைல்ஸ். நீங்க ஒரு பிடிஆர் ஆடியோ ரிலீஸ் பண்ணது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்கள் அவர் கைக்கு அவர்கிட்ட ஒரு நபர் கொடுத்தா அது ரிலீஸ் பண்ண ஒரு ஆடியோ தான்.
கொடுத்த சோர்ஸ் தான் அது. திமுக தரப்பு தான்.
திமுக தரப்பு தான். திமுக தரப்புல இருந்து ஒரு ஆடியோ ஒன்று கொடுக்குறாங்க, அந்த ஆடியோ வந்து இவர் ரிலீஸ் பண்றாரு. அதுக்கடுத்து அந்த ஆடியோ அப்படியே பாஜக தரப்புக்கு போதும், அவங்களும் வந்து பார்ட் 2 வந்து அவங்க ரிலீஸ் பண்றாங்க.
dmk files 2.
ஆமா,
இல்லை, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு உடைய ஒரு பிம்பம் வந்து இப்போ வரைக்கும் இருக்கா எப்படி? இப்போ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம்
இப்போ உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு. இப்போதான் அவர் பேசின ஒரு சில இத்தனை நாளா savukku shankar வந்து காசே வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நம்புச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவனே வந்து லாஜிக்கா வந்து அவனுக்குள்ளேயே ஒரு கேள்வியை கேட்கறான். சரி, அவரு காசு வாங்க மாட்டாரு தான், அப்ப எப்படி அவருக்கு மாசம் 12-15 லட்ச ரூபாய் வந்து செலவு பண்ணுவாரு ஒரு ஆஃபீஸ்க்கு, அவ்வளவு பணம் வராதுன்றாங்க. சரி, அது ஏதாவது நண்பர் கொடுத்ததாவே இருக்கட்டுமே, 4 கோடி ரூபாய்க்கு எப்படிப்பா டி நகர்ல வந்து வீடு வாங்கினாரு? இந்த ஒரு கேள்வி வருது அவனுக்கு. இன்னோவா கிறிஸ்டா ரீசெண்டா 1.5 மாசம் முன்னாடி நேம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. savukku shankar அவரே சொல்லுவாரு, நான் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும் முத்தலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோலயே பேசுவாரு. அப்படி இருக்கும்போது 1.5 மாசம் முன்னாடி எப்படிப்பா இன்னோவா கிறிஸ்டா நேம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு? அவனுக்குள்ளே இப்போ ஒரு சில கேள்வியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் மத்தியில அவருடைய அந்த ஒரு செல்வாக்கு, நம்பகத்தன்மை அப்படின்றத வந்து குறைஞ்சிட்டு தான் வருது. இப்போ
இல்லை, கடைசியாக கொடுத்த பேட்டினால தான் அவர் மாட்டினார், இல்லைன்னா மாட்டியிருக்க மாட்டார்ல.
அதிகாரிங்க அப்படின்றவர்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து இவர் எதுல சிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
நோட்டடு.
அந்த பரந்தூருக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. பரந்தூருக்கு போயிட்டு வந்த விஷயத்துக்காக இவரை கைது பண்ணியிருந்தா அந்த விஷயம் நாளைக்கு எப்படி மாறி இருக்கும்னா, savukku shankar விவசாயிகளுக்கு ஆதரவாக வந்து போனாரு, இதை பிடிக்காத காவல்துறை வந்து அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒண்ணு பிரேக் ஆகும். அந்த ஒரு விஷயத்த நடக்க விடாம அமைதியா இருந்தாங்க இவங்க. அப்புறம் இவரா வார்த்தைகளை விட்டு மாட்டினாரு, அதுக்குதான் இப்ப மாட்டியிருக்கிறாரு.
கண்டிப்பாக தொடர்ச்சியாக சந்திப்போம் பிரதீப். மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.